வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது காரனோடை. காரனோடைங்கிறது ரொம்ப செம்மையான ஒரு பிளேஸுங்க. ரெட்ஹில்ஸ்லேருந்து ஜஸ்ட்டு நமக்கு ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்குது. இந்த காரனோடை அப்படியே மெயின் பஜாருக்கு பேக் சைடு தான் இந்த லேஅவுட். இந்த லேஅவுட்டில் இருக்கிறதே இந்த லேஅவுட் ரொம்ப சின்ன லேஅவுட். இந்த லேஅவுட்டுக்குள்ளே நம்மகிட்ட இருக்கிறதே இப்போ ஒரு நாலு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. அது வேணுங்கிறவங்க உடனடியாக இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். ஏன்னா டே பை டே புக்கிங் வந்துட்டு தான் இருக்காங்க, என்கொயரி ஆகிட்டு இருக்குது. இதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை புக் பண்ணிக்கலாம். இந்த வழியாக நீங்கள் மெயின் ரோடுக்கு போயிடலாம். ரொம்ப நியர்பை, ரெண்டு பைபாஸ் கனெக்ட் ஆகுங்க. இப்போ பின்னாடி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவிலே உங்களுக்கு தெரியும், வண்டிகள் போயிட்டுருக்கு பாருங்கள். அது வந்து நம்ம சென்னை டு திருப்பதி போகிற ஒரு ஹைவே. அதே மாதிரி இப்படி நம்ம பிரிண்டேஜில் பார்க்கும்போது இந்த சைட்டுக்கு பேக் சைடில் ஒரு கோவில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோவிலுக்கு அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா அது ஒரு காரனோடை பஜார். இது வந்து முழுக்க முழுக்க சிஎம்டிஏ ரெரா அப்ரூவல், எண்பது சதவீதம் லோன் கிடைக்கும். பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி இரநூறுபா. நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு இன்னும் பின்னாடி இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டடு அவங்க வந்து போடுறாங்க மூவாயிரத்தி எழுநூறு நாலாயிரரூபா வரைக்கும் போடுறாங்க. நம்மளது மூவாயிரத்தி இரநூறுவா தாங்க. சுற்றிலும் வீடு, அவங்க சைட்லலாம் வீடே கிடையாது. அதனால் கண்டிப்பாக வாங்க. இந்த நியர்பையில் ஒரு அருமையான ஒரு லொக்கேஷன், நல்ல மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க. நீங்களும் வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்த வாங்கி வீடு கட்டி நீங்களும் சந்தோஷமாக நல்லா அருமையாக வாழணும். இந்த இடம் பிடிச்சிருக்கவங்க இந்த நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு வேறு என்ன டீட்டெயில் இருக்குது, வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குது கேட்கணுன்னா நீங்கள் அந்த நம்பரில் பேசுனீங்கன்னா உங்களுக்கு கிளியராக சொல்லிவிடுவாங்க. மற்றபடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சேனல் வழியாக உங்களுக்கு அநேக லொக்கேஷன் வரும். அப்படி வரும்போது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இடத்த பார்த்து எடுக்க ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸு மாறும். சின்ன லொக்கேஷனில் ஒரு ரேட் இருக்கும், ஒரு ஹையஸ்ட்டான ஒரு ஏரியாவில் ஒரு ரேட் இருக்கும். அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுகள் மாறும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.